கன்னிராசிக்காரங்க துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதுல வெற்றி அடையாம போகவே மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையா இருந்தா உங்களை விட கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது கணிராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கன்னிராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு சனிங்கிறத ஆரம்பிச்சிருச்சு ஐயோ கண்டக சனியாக அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க அதாவது பார்த்திங்கன்னா ஏற்கனவே கடந்த ரெண்டரை வருடமாக வந்து கனராசிக்காரங்க வாழ்க்கையில் வந்து பெரிதாக பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றங்கிறது இல்லை இனி மறுபடியும் இந்த ரெண்டரை வருடத்துக்கு வந்து கண்டக சனியோட பாதிப்புங்கிறது இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே நிறைய பேர் இருக்கீங்க அதாவது பார்த்திங்கன்னா வந்து ஒரு கோடி பேர் கன்னிராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே கண்டக சனியால் ஆபத்துங்கிறது வராது அதில் ஒரு குறிப்பிட்ட ஜாதகக்காரருக்கும் குறிப்பிட்ட ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய பாதிப்பு தாக்குங்கிறது இருக்குமே தவிர அத்தனை நபர்களுக்குமே அதனுடைய தாக்குங்கிறது இருக்காது கண்டகசனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாதி நல்லது பண்ணுவாரு பாதி கெட்டது பண்ணுவாரு ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க முதலில் செய்த கருமாவே கேட்ட தண்டனை தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பார் அதன் பிறகு பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத உயரத்துக்கு சனி பகவான் கண்டிப்பாக அழைச்சிட்டு போயிடுவார் வரக்கூடிய நாட்கள் இருந்து கன்னிராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் மாதத்திலிருந்து ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது அதாவது பாத்தீங்கன்னா மீனராசியில சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது என்னதான் கண்டக சனியால் ஆபத்துங்கிறது உங்களுக்கு இருந்தாலுமே கூட இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு குறைச்சி விட்டுரும் அதனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே உயரப்போகுது வரக்கூடிய ஒரு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது கணிதரசியை பொறுத்தவரையும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கும்பத்தில் மீனத்துக்கு போயிருக்காரு அங்கே ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு மீண்டும் கும்பத்துக்கே வந்துடுவார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனியோட அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே தாக்கங்கிறது கண்டிப்பாக குறஞ்சிடும் இதனால் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே நடக்கப்போகுது அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராக ஆயுர்வேத பயிற்சி நடக்கிறது கணிதாசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள கிட்டத்தட்ட மூன்று பயிற்சி நடக்க இருக்குது இது உங்க வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்ற போகுது ஏன்னா கணிதாசிக்காரங்க கடந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும் கணிதாசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல இல்லை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் கணிதாசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டேங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து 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 சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்து அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன் மாதிரியே சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆக போது வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சரியாக ஒரு வேலை கிடைச்சிருக்காது வேலையை விட்டுருப்பீங்க பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது காசு பணம் தங்கி இருக்காது இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு காலகட்டங்களில் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை டேரக்டாக கணிராசிக்கு இறங்க மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்க நிச்சயமாக கிடைக்கும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி வேலையோ பிரைவேட் ஜாப்போ பேங்க் எக்ஸாமோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற கணிராசிக்காரங்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே அந்த தீர்ப்பு அப்படி இல்லை அப்படிங்கிற வச்சு அந்த வழக்குங்கிறது கண்டிப்பாக தள்ளுபடி ஆகும் தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் கணிராசிக்காரங்க செய்யக்கூடிய தொழில் முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது நீ இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் கிடைத்த அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனியில் சரியான ஒரு பதவி உயர்வு சம்பள உயர்வு எதுவுமே கிடைச்சிருக்காது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஊழியர்களுடைய ஆதரவும் சம்பள உயர்வு பதை உயர்வு போன்றவை எல்லாமே நீ கிடைக்க போது இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போகிறீங்க தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத கணிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வர கூடிய பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது கைகூடும் நீங்களும் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் வரன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க ஆனால் நிச்சயதாரத்தை வரைக்கும் போகும் அதுக்கப்புறம் திருமணம் போகலாம் அப்படிங்கும்போது யாரோ யாராவது கெடுத்து விட்டுருவாங்க அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ வசதி காரணமாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தடைபெற்று போயிருக்கும் இனி வரக்கூடிய நாட்களை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது கிடைக்கும் வாழ்க்கை துணையை இழந்த கண்ணிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா இனி வயசு முப்பது முப்பதாய் போச்சு பையன் குழந்தையில இருக்குது இனி நம்ம என்ன பண்ணுறது நீ யாரும் மேரேஜ் பண்ணலாமே அப்படி குழப்பத்துட்டு இருப்பீங்க ஆனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு மறுமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக தேவை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசினி அப்படின்னா முதல்லலாம் பார்த்தீங்கன்னா கணிதாசிக்காரங்களுக்கு ஈஸியாக வந்து பெண்ணும் அமைஞ்சரும் காதலும் செட்டாயிடும் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக காதலில் தோல்வி அடையக்கூடிய ராசினா அது வந்து கணிதாசிக்காரங்க தான் ஆனால் விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது அது பெட்ரோல் சம்பத்தோடு நிச்சயமாக உங்களுக்கு காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்குது குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு பேர் பாக்கியம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும் உங்களுக்கு குரு பயிற்சி இருக்குது ராகுகேத பயிற்சி இருக்கு இதன் மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதும் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக குடும்ப வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நம்ம தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவு வந்து இன்னிக்கு இருக்காது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உரை உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கும் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து கிழப்பீங்க சமூகத்தையும் ரொம்ப பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் வாழ்வதற்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டு இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்கும் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கணிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மனதாக கிடைக்க போகுது சேமிப்பு வரக்கூடிய நாட்களில் உயரும் இனி வரக்கூடிய நாட்களில் கனிராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய அந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு போட்டு நிறைய மாணவர்கள் வந்து பயத்தோடு இருப்பீங்க நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வருமா வராதா குழப்பத்தில் இருப்பீங்க நல்லா காலேஜ் கிடைக்குமா நல்லா மார்க் வந்தால் தான் நல்லா டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற சிந்தனையிலே இருப்பீங்க வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது சுற்றுலா கண்டிப்பாக தெரிய வரும் உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கனி ராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலக போகுது ரத்தக் கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிகமாக கனிராசிக்காரியை சிரமப்படுறது இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக மாட்டிட்டு சிக்கி தவிக்கிறாங்க என்ன நோய்னே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகும் ஒரு குடும்ப நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறது அப்படின்னா அது குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பத்தாயிரம் வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவு பண்ணுவாங்க அப்பா அம்மா உடம்பு சரியில்ல குழந்தை உடம்பு சரியில்லை மனைவி உடம்பு சரியில்ல இவர்கள் உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் மாதத்தில் ஒரு பத்தாயிரம் வரைக்கும் நம்ம குடும்ப செலவுக்காக இது பண்ணுறாங்க அப்படியே ஒரு நிம்மதியாக வந்து ஒரு கடனை கட்டி முடிக்கலாம்னு பார்த்தா அந்த கடன் கட்டுறதுக்குள்ளான வாய்ப்பே கிடைக்க மாதிரி அப்படின்னு வந்து கன்னியாசிக்காரங்க பெரும் புலம்பல்லாவே இருக்குது இருந்தாலுமே கூட உங்களுக்கு கண்டகசனி ஆரம்பித்தாலுமே கூட அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வெகுவாகவே வரக்கூடிய நாட்கள் இருந்தே குறைஞ்சிரும் அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் வைக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே முடிய போகுது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் இந்த கிரக பயிற்சி மூலமாக வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வரும்போது உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க